රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் மன்னாரில் நேற்று நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෑස් තියෙනවා, ඩීසල් තියෙනවා, පෙට්‍රල් තියෙනවා.
கேஸ் இருக்கின்றது, டீசல் இருக்கின்றது, பெட்ரோல் இருக்கின்றது, மருந்து இருக்கின்றது, உரம் இருக்கின்றது. பொருளாதாரம் ஆரம்பமாகியுள்ளது. கடற்றொழில் முன்னெடுக்கப்படுகிறது. பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்கின்றார்கள். இப்போது வந்து எம்மிடம் இதை கையளிக்குமாறு கூறுகின்றனர். தும்பு தடியால் அடித்து விரட்ட வேண்டும். உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அவர்கள் இருக்கவில்லை. இன்று எச்சில் வடித்துக் கொண்டு வந்து இதனை தாருங்கள், இதனை தாருங்கள் என கேட்கின்றார்கள். அவர்களுக்கா வாக்களிக்கப் போகின்றீர்கள்? இது கடினமான காலகட்டம். நான் கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டது. ரூபாவின் பெறுமதியை வலுப்படுத்தி பொருட்களின் விலையை ஓரளவேனும் குறைத்துள்ளேன். நான் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அஸ்வசுமவை வழங்கியுள்ளேன். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்தேன். ஆனால் அது போதாது. அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் என்பதை கூற விரும்புகிறேன். புதிய செயற்திட்டங்களை ஆரம்பிப்போம். முதலாவதாக விவசாய நவீனமயமாக்கலை இங்கு கொண்டு வருவோம். புதிய பயிர் செய்கைகளை ஆரம்பிக்க உள்ளோம். மல்வத்தோயாவின் நீரை கட்டுக்கரை குளத்திற்கு கொண்டு வருவோம். கட்டுக்கரை குளத்தை இன்னும் 2 அடி உயர்த்துவோம். அப்படி செய்தால் நீர் இருக்கும். நாம் மேலும் உதவிகளை வழங்குவோம். முல்லைத்தீவு வவுனியாவை போன்று மன்னார் வைத்தியசாலையையும் அபிவிருத்தி செய்வோம். இங்கு ஒரு சிறந்த மீன்பிடி துறைமுகம் தேவையாக உள்ளது. அரச தனியார் துறை மற்றும் விவசாய நவீனமயமாக்கலின் கீழ் 1 லட்சம் பேருக்கு சுயதொழிலை பெற்றுக் கொடுப்போம். 1 லட்சம் பேருக்கு மானிய கடனை வழங்குவோம். பொருட்களையும் வழங்குவோம். ஒரு வருடத்திற்கு கொடுப்பனவையும் வழங்குவோம். இவர்களை இணைத்துக் கொள்வதற்கு தனியார் துறையினருக்கு நிதி உதவி வழங்குவோம். சுற்றுலா துறையை 2 மடங்காக அதிகரிப்போம். இங்கு பாரிய வளம் ஒன்று உள்ளது. மேலே பாருங்கள், சூரிய சக்தி. அதனை முழுமையாக பயன்படுத்துவோம். அதனை ஒரு மத்திய நிலையமாக மாற்றுவோம். கடற்கரை ஓரம் காற்றும் இருக்கின்றது அல்லவா, அதனையும் பயன்படுத்துவோம். அந்த வலுசக்தி இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறது. நான் ஒரு திட்டத்துடனேயே இங்கு வந்துள்ளேன். இந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வேன். LTTயினருடன் தொடர்புபட்டதால் சிறையில் வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்வதற்கு முயற்சிப்போம். மன்னாரில் உள்ள சிங்கள கிராமங்களை சேர்ந்தவர்கள் எவ்வித அச்சத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள அவசியமில்லை. அந்த 5 விகாரைகளையும் அமைத்து தருவோம். நாம் மன்னாரை அபிவிருத்தி செய்து மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை அமைப்போம். அதனை செய்வதற்கு ஆணை வழங்குங்கள். செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடியிடுங்கள். நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
අපි දිනනවා, අපි දිනනවා, අපි දිනනවා කියලා ප්‍රකාශ කරමින් වචන ස්වල්ප.